வணக்கம் நண்பர்களே, welcome to our channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம கட்டுத்தரையில் நம்ம கோழி முட்டை வைக்கிறதுக்கு நான் என்ன மாதிரி செட்டப் பண்ணியிருக்கேங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கூரை, ஓட்டு வீடு கூரை, அதாவது மாட்டு கொட்டாய் ஒன்று இருக்குது. அதில் கூரையில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நாங்கள் வந்து ஒரு தடுக்கு மாதிரி கட்டி கொடுத்துருக்கோம். இதுலேயும் கோழி முட்டை வைக்கும். ஆனால் இதில் அப்படியே டேரெக்டாக முட்டை வச்சா என்ன ரிஸ்க்குன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா முட்டை கீழே விழுந்து உடையும். இந்த மாதிரி உடையிற ப்ராப்ளம் இருக்குது. இப்போ நான் இந்த வீடியோலேயே காமிச்சிருப்பேன். இன்றைக்கி அந்த விடை முட்டை வச்சுது, நேற்று வச்சும் போது விழுந்து உடையலை, பட் இன்றைக்கி விழுந்து உடஞ்சிருச்சு. ஸோ இதை தடுக்க நாம் என்ன பண்ணலான்னா, மேலே வந்து ஏதாவது ஒரு சட்டியில் மண்ணோ இல்லை வைக்கிப்பில்லோ போட்டு வச்சோம்னா முட்டை அதில் சேஃபாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ட்ரம்மு, நான் என்னோடய கோழி முக்கால்வாசி இந்த ட்ரம்மில் தான் முட்டை வைக்கும். இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம இதில் வந்து பரி இருக்குது. இது பார்த்திங்கன்னா மாட்டுக்கு தீவனம் வைக்கிறதுக்கான அந்த பரி. இந்த பரியில் பார்த்தீங்கன்னா வைக்கிப்பில் போட்டு வச்சாலும் இதுலேயும் முட்டை வைக்கும். ஒரு எப்போவுமே வந்து 1-2 செட்டப் வைக்காதீங்க. ஒரு 4 விடை வச்சுருந்தீங்கனாலுமே ஒரு 6-7 செட்டப் பண்ணி வைங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஒரு விடையும் ஒரு ஒரு இடத்துல முட்டை வைக்கும். இல்லைன்னா எல்லா விடையும் ஒரே கூடையில் முட்டை வைக்கும். இந்த மாதிரி ஒரே கூடையில் முட்டை வைக்கல என்ன பிரச்சனை, இப்போ நீங்கள் கறிக்கு வளர்த்துறீங்க அப்படின்னா உங்களுக்கு பிரச்சனை வராது. இதே இந்த மாதிரி நீங்கள் வந்து லைனேஜ் செட் பண்ணி ப்ரீட் பண்ணுறீங்க, உங்களுக்கு ஒரு ஒரு விடையோட தனித்தனி ரிசல்ட் பார்க்கணுன்னா அந்த இடத்துல அது உங்களுக்கு பிரச்சனையாக வந்துடும். ஏன்னா எல்லா முட்டையுமே பார்க்க கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும். இது இந்த கோழியோட முட்டையை நம்மளால் டிஃப்ரென்ஷியேட் பண்ணி கண்டுபிடிக்க முடியாது. அதே மாதிரி ஃபஸ்ட்டு நான் காமிச்சிருப்பேன் அந்த கூரையில் அந்த முட்டை வைக்கிற அந்த செட்டப். ஆனால் அந்த செட்டப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மைனஸ் என்னென்னா, இப்போ நான் சொன்ன மாதிரி முட்டை கீழே விழுந்து உடைய வாய்ப்பு இருக்குது. அது ஒரு பெரிய மைனஸ். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி அதே கூரையிலே நம்மளது முன்ன ஒரு தலைவர் செட்டு விடை இருந்துச்சுன்னா அது கறிக்கு போட்டேன். அது தலைவர் செட்டு சுத்தமான தலைவர் செட்டு கிடையாது, உடைப்பு தான். அது பார்த்தீங்கன்னா அந்த கூரையெல்லாம் முட்டை வச்சுக்கிட்டு இருந்துச்சு. நான் கீழே விழுந்து உடஞ்சிருன்னு சொல்லிட்டு சட்டி தான் வச்சுருந்தேன். சட்டியில் தான் முட்டை வச்சுது. ஆனால் இந்த கோழி கரெக்டாக முட்டை வச்சுட்டு இறங்கும் போது ஏதோ ஒன்று கரெக்டாக அந்த முட்டையை மட்டும் உடச்சி உடச்சி குடிச்சிருச்சு. நான் இந்த கோழி தான் முட்டையை உடச்சி குடிக்குதுன்னு நினச்சி இந்த கோழியை வந்து நான் தனியாக எடுத்து வேறு இடத்துல போட்டு வச்சேன். அப்போ இந்த கோழி முட்டை வச்சது. இந்த கோழி வந்து முட்டையை தொடக்கூட இல்லை, தீனி போடாமல் இருந்து கூட இந்த கோழி வந்து முட்டையை தொடல. இப்போ பார்த்தா அது என்னென்னு எங்களுக்கும் தெரியல. எலி என்ன சாப்பிட்டுது, எலி சாப்பிட வாய்ப்பு இருக்குது, இந்த மாதிரி முட்டையை உடைக்க வாய்ப்பு இருக்குது. பாம்பாக இருந்தால் முட்டையை உடைக்காது, முட்டையை முழுங்கிடும். அதுக்கடுத்து எனக்கு தெரிஞ்சு வவ்வால் இந்த மாதிரி வேலையை பார்க்காது, எலி இந்த மாதிரி வேலைகளை பார்த்துரும். ஸோ இது ஒன்று தான் உங்களுக்கு அந்த கூரையில் வைக்கிறதுல மைனஸு. கூரையில் வைக்கிறதுல ப்ளஸ் பாயிண்ட்னு பார்த்தீங்கன்னா கீழே தரையில் இருந்தால் நாய் கண்டிப்பாக எடுத்துரும். பூனையும் அவ்வளோ சீக்கிரம் கீழே இருந்தால் எடுத்துரும். மேலேயும் பூனைனால் ஏற முடியும். ஆனால் இந்த மாதிரி செட்டப்பில் பூனைனால் மேலே ஏற முடியாது. ஸோ பூனைக்கிட்ட இருந்தும் உங்களுக்கு வந்து முட்டை பாதுகாப்பாயிடும். என்ன காக்கா மட்டும் பார்த்து வச்சுக்கிச்சுன்னா காக்கா உங்களுக்கு எடுக்க வாய்ப்பு இருக்குது. நான் நெக்ஸ்ட்டு உங்களுக்கு காமிச்சிருப்பேன் அந்த ட்ரம் செட்டப். இந்த ட்ரம் செட்டப் பார்த்தீங்கன்னா நான் எதுக்கு வச்சுருந்தேன்னா முக்கியமாக அந்த நாய்கிட்ட இருந்து முட்டையை காப்பாற்றுறதுக்கு தான். நம்ம பண்ணையில் ஒரு 5-6 நாய் இருந்தது. அதுங்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி முட்டையை ஆட்டையை போடுற பழக்கம் அதுங்களுக்கு ரொம்ப அதிகம். நாமளும் வந்து அதை தடுக்கிறதில்ல. அதுங்க முட்டையை எடுத்துடக்கூடாதுங்கிறக்காக தான் நான் இந்த மாதிரி செட்டப் பண்ணி கொடுக்க ஆரம்பித்தேன். இந்த ட்ரம் செட்டப்பில் பார்த்திங்கன்னா நாயினால் முட்டையை எடுக்க முடியாது. அது ஒரு நல்ல விஷயம். முட்டையை நமக்கு சேஃபாக இருக்கும்னு வைங்களேன். நம்ம வந்து எவ்வளோ நேரம் கழிச்சு வேணால் எடுத்துக்கலாம். காக்காவும் அவ்வளோ சீக்கிரம் முட்டை இருக்கிறத கண்டுபிடிக்காது. பூனை நம்ம கட்டுத்தறிக்கு வராது, ஏன்னா நம்ம கட்டுத்தறியில் நாய் இருக்குது.
மூணாவது அந்த பரி செட்டப். பரி செட்டப் பார்த்திங்கன்னா அது எல்லா விதத்துலையும் ரிஸ்க்கு தான். நாய் இருக்குச்சுன்னா நாய் கண்டிப்பாக முட்டையை வந்து அட்டை போட்டுரும். இப்போ நம்மளுது ஏன் நாய் அட்டை போடலன்னா அது வந்து புது ஷெட்டில் இருக்குது. அந்த புது ஷெட்டு பக்கம் வந்து நாய் போகிறதில்ல. போயிருந்தால் கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து முட்டை ஒன்று கூட மீதி ஆகாது. ஏன் இந்த மாதிரி செட்டப் முக்கியமாக ரெடி பண்ணி கொடுக்கணுன்னா, செட்டப் ரெடி பண்ணி கொடுக்கலனா கோழி வந்து கண்ட இடத்துல முட்டை வைக்கும். இப்போ என்னதே பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி கோழி முட்டை வச்சும் போது அந்த நம்ம மாட்டோட வேஸ்ட்லாம் கொட்டுவோம்ல, சாணி, இந்த வக்கிப்பில் குப்பை, இந்த மாதிரி குப்பை கொட்டி வச்சுருப்போம், அந்த சாணி குப்பை, அந்த குப்பை மேட்டில் போய் முட்டை வைக்க ஆரம்பிச்சதுங்க. இதில் என்ன பிரச்சனைனா அது முட்டை வந்து மழைக்கும் வெயிலுக்கும் எக்ஸ்போஸ் ஆகும். வெயிலுக்கு முட்டை எக்ஸ்போஸ் ஆயிடுச்சுனாலே அந்த முட்டை வந்து பொரிக்காது. அதுவும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயம், இப்போ நீங்கள் முட்டையை வந்து எடுக்காமல் விட்டால் என்ன பிரச்சனை வரும்னு சொல்லிடுறேன். இப்போ முட்டையை நீங்கள் எடுக்காமல் விட்டீங்கன்னு வைங்களேன், இப்போ அந்த கோழி இன்றைக்கி ஒரு முட்டை வைக்கிது, இன்றைக்கி அந்த முட்டைக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அடுத்த நாள் ரெண்டாவது முட்டை வைக்க அதே இடத்துல தான் வந்து படுக்கும், அதே முட்டை மேலே தான் படுக்கும். இப்படி படுக்கும்போது சராசரியாக ஒரு கோழி வந்து இப்போ என்கிட்ட இருக்க கோழி சில ஸ்பீடாக முட்டை வைக்கிது, ஓகே. ஆனால் ஸ்லோவாக முட்டை வைக்கிற கோழி 1 மணி நேரம் 2 மணி நேரம் பண்ணும், இல்லை 3 மணி நேரம் 4 மணி நேரம் கூட பண்ணும். 2 மணி நேரத்தில் அந்த முட்டையில் வந்து கரு ஃபார்ம் ஆக ஆரம்பிச்சிடும் அந்த ஹீட்டுக்கு. இந்த கோழி என்ன பண்ணும், 2 மணி நேரம் படுத்திருக்கும், ஹீட்டு கொடுக்கும், கரு ஃபார்ம் ஆக ஸ்டார்ட் ஆகும். அந்த கோழி வந்து முட்டையை வைக்கும். முட்டையை இந்த ரெண்டாவது முட்டையை வச்சோடனே எந்திரிச்சு போயிடும். எந்திரிச்சு போகும்போது என்ன ஆகுது, இப்போ அந்த முட்டைக்கு வந்து ஹீட்டு கிடைக்காது. ஸோ ஃபார்ம் ஆன கரு அப்படியே உள்ளே செத்து அந்த முட்டை வந்து ஊழ முட்டையாக போயிடும், வேஸ்ட்டு தான். ஸோ அதையும் பார்த்துக்கோங்க. முட்டை விட்டுச்சுன்னா அன்னன்னைக்கே கலெக்ட் பண்ணிக்கோங்க. இதே வக்கிப்பில் போட்டு இந்த மாதிரி முட்டை வச்சதுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த பிரச்சனை வராது. ஏன்னா வக்கிப்பில் ஹீட் அப்படியே வச்சுக்கும். அதனால தான் அந்த வக்கிப்பில் போருக்குள்ளே முட்டை வைக்கிற கோழிங்க வந்து நம்ம முட்டையை எடுக்கலனாலும் கோழி குஞ்சு ஹேட்ச் ரேட் அதிகமாக வர காரணம் வக்கிப்பில் வந்து அந்த டெம்பரேச்சர் அப்படியே மெயின்டைன் பண்ணும், கம்மியாகவும் விடாது அதிகமாகவும் விடாதுன்னு வைங்களேன். அதுதான் வக்கிப்பில் இருக்க ஒரு பெரிய ப்ளஸ்ஸு. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இதுதான் இப்போதைக்கு என்கிட்ட நான் கொடுத்துருக்க செட்டப்பு. நம்மக்கிட்ட விடை இப்போ கம்மியாக இருக்கனால பிரச்சனை இல்லை, இல்லைனா இதுவே எனக்கு பிரச்சனையாகும். இதுக்கு முன்னாடி ஒரு 12 விடை பக்கம் வச்சுருந்தேன். 12 விடை வச்சுருக்கான் பையன், நிறையா பட்டா உற்பத்தி பண்ணுவான், நிறையா சிக்ஸ் எடுப்பான், விற்று காசாக்குவான்னு நிறைய பேர் நினைப்பாங்க. என் சர்க்கிளில் இருந்தவங்க நிறைய பேர் நினச்சிருக்காங்க, உனக்கு என்னடா எத்தனை விடை வச்சுருக்க, எல்லாமே நல்ல லைனேஜ் அப்படி அப்படி இப்படின்னு நினைப்பாங்க. பட் உண்மை நிலவரம் என்னென்னா, என்கிட்ட இப்போ ஒரு 5 விடை ஒரே டைமில் முட்டை வச்சு அடைப்படுக்குதுன்னா அந்த 5 விடைக்கு சேர்த்து எனக்கு 10 குஞ்சு மீதி ஆகிறதே பெருசாக இருக்குது. இப்போ என் கட்டுத்தரையில் இப்போ வந்து எத்தனை ஒரு 5 தாய்க்கோழி வந்து சிக்ஸோடு சுற்றிட்டு இருக்குது. 5 இல்லை 6 தாய்க்கோழி வந்து சிக்ஸோடு சுற்றிக்கிட்டு இருக்குது. அந்த 6க்கும் சேர்த்து அதில் வந்து ஒரு 3 விடை தனியாக எடுத்துக்கோங்க. அந்த 3 விடைக்கும் சேர்த்தியே 4 கோழி குஞ்சு தான் இருக்குது. அந்த 4 கோழி குஞ்சுலையும் பார்த்தீங்கன்னா 2க்கு வந்து ஒரு ஒரு கன்று போயிருச்சு. ஏன்னா அந்த விடை வந்து கொத்தி பிடிச்சி அதில் இதுவும் ஒரு பிரச்சனை. நீங்கள் லைனேஜ் நல்லா டெவலப் பண்ண டெவலப் பண்ண உங்கள் விடைக்கோழியோட அக்ரெஷன் அதிகமாகும். ஸோ கோழி குஞ்சு வந்து கொத்திரும். அதே மாதிரி சிக்ஸில் இழப்பு எனக்கு எப்படி இழப்பாகுதுன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு நோயினால் கூட இழப்பு அதிகமாக வரதில்லை. இந்த விடைக்கோழிங்க இந்த மாதிரி கொத்தி கண்ணை நோண்டிடுறது, அது கூட உங்களுக்கு பிரச்சனை இல்லை வைங்களேன். கண்ணு இல்லைனா கூட வளர்த்தி கறிக்காது போடலாம். இதுலேயும் சில வெட்டைங்க வந்து சேவல் கூட சண்டை போடும்போது எப்படி சண்டை போடுமோ அந்த மாதிரி கோழி குஞ்சு பிடிச்சி அடிச்சிரும். அன்னைக்கு நல்ல அந்த மாதிரி நமக்கு அன்றைக்கி ஒரு சம்பவம் நடந்துச்சு. நம்மளதுல ஒரு டாப் லைன் விடை வந்து ஒரு 3 மாதத்து கோழி குஞ்சு ஒரு 1/4 கிலோ சைஸ் இருக்கும். அந்த கோழி குஞ்சு என் கண்ணு முன்னாடியே அந்த கோழி குஞ்சு தெரியாதாமல் இதுக்கிட்ட மாட்டிக்கிச்சு. பட்டக்குன்னு பிடிச்ச ஒரே அட்டி தான். அது நல்லா வைப்ரேஷன் கொடுக்கும், நல்லா கால் பயங்கரமான டாப் வைப்ரேஷன் வச்சுக்கோங்களேன். எனக்கு அந்த விடை வந்து ரொம்ப பிடிச்ச விடை. ஆனால் வந்து ஒழுங்காக கோழி குஞ்சு பொரிக்காது, அது ஒரு விஷயம் இருக்குது அந்த விடையில்.
நல்லா ஆனால் நல்ல விசேஷம், நல்ல கால் ஏற்றம், கழுத்து ஏற்றம், சேவல் மாதிரியே இருக்கும். அந்த வெட்டை ஒரு அடி தான் வச்சுது அந்த கோழி குஞ்சு அன்றைக்கே அவுட்டு. அதனால் எந்திரிக்க முடியல. எடுத்து நான் ட்ரீட்மெண்ட் கொடுத்து பார்த்தேன், காப்பாற்ற முடியல. நமக்கு இப்படி தான் லாஸ் ஆகுது. நான் அதனால இப்போ வெடைக்கோழி குறைச்சிட்டேன்னு வைங்களேன். இதுக்கு முன்னாடி ஒரு 12 வெடை பக்கம் வச்சுருந்தேன். 12 வெடைக்கும் சேர்த்து எனக்கு ஒரு 60 சிக்ஸ் வந்துச்சு. 60 சிக்ஸ் பொரிச்சதில் கடைசியாக வளர்ந்தது பார்த்திங்கன்னா ஒரு 30. அந்த 30லேயும் பார்த்தீங்கன்னா பட்டா பார்த்திங்கன்னா ஒரு எவ்வளோ அதிகபட்சமே ஒரு 10 தான் வந்துச்சு. அந்த 30லேயே 10 பட்டா தான் வந்துச்சு. அந்த 10 பட்டாலையும் பார்த்தீங்கன்னா நல்லதாக வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா வெறும் 1 தான் நல்ல பட்டாவாக வந்துச்சு. மீதி ஒன்று கூட இல்லை, ஒன்று இல்லை, அவ்வளோ கம்மியாக இல்லை. இருங்க கணக்கு போட்டுக்கிறேன். ஒரு 4 பட்டா நல்ல நல்ல பட்டாவாக வந்துச்சு. இப்போ அந்த 4ல் நான் 1 கொடுத்துட்டேன். அது போய் மேட்ச் பண்ணி நமக்கு நேம் வாங்கி கொடுத்துருச்சு, அது ஓகே. மீதி 3ல் பார்த்தீங்கன்னா 2 நம்ம ப்ரீடிங்க்கு நிறுத்தின பட்டா, மீதி 1 பார்த்தீங்கன்னா அது சேல்ஸுக்காக வச்சுருக்கிறது இன்னும் ரெடி ஆகலை. மீதி பட்டா எல்லாமே கறிக்கு தான் போட்டேன், எல்லாமே ஃபால்ட்டு. அது ஒரு பிரச்சனை இருக்குது. நீங்கள் நினைக்கலாம் நான் லைனேஜ் கோழி வச்சுருக்கேன், இன்ப்ரீட் பண்ணியிருப்பான், அதனால தான் ஃபால்ட் இத்தனை வந்திருக்குன்னு. இந்த பேட்ச் வந்து நான் இன்ப்ரீட் பண்ணவே இல்லை. சேவல் வெளிக்கட்டு தர சேவல், வெடை வந்து வேறு லைனேஜ் வெடை. இந்த டைம் நம்ம பண்ணது லைனேஜ் ப்ரீடிங்னே சொல்ல முடியாது அந்த 30 அந்த 60 சிக்ஸுமே. ஆனால் அதுலேயே எனக்கு அந்தளவு ஃபால்ட் வந்துச்சு. அதுக்கு காரணம் அந்த 2 பிளட் லைன் மேட்ச் ஆகலை. மேட்ச் ஆகலைன்னா இந்த மாதிரி தான் ஃபால்ட் ஆகும். நான் அந்த ஒரு பட்டா கொடுத்து ரிசல்ட் பண்ணிச்சுன்னு சொன்னேனே, அதுவே வந்து ஆக்சுவலி ஃபால்ட் வந்துச்சு. பட் ரெடி பண்ணி அதுக்கப்புறம் சரியாயிருச்சு. அதுக்கப்புறம் கொடுத்து தான் அது அங்கே போய் மேட்ச் பண்ணிச்சு. ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம் வரும். ஸோ கோழியில் பார்த்திங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் வந்து நாம் சொந்தமாக உற்பத்தி பண்ணுறதில் பட்டா நிறைய எடுத்தலாம் விற்றலாம் அப்படி நீங்கள் காசு சம்பாதிக்க முடியாது. ஒரு பட்டா 10,000 ரூபாய்க்கு கொடுக்குறான், 5,000 ரூபாய்க்கு கொடுக்குறான், 6,000 ரூபாய்க்கு கொடுக்குறான்னா, ஆனால் அதுக்கு பின்னாடி அவங்க எவ்வளோ உழைப்பு போட்டிருப்பாங்க அவங்களுக்கு தான் தெரியும். இப்போ நீங்கள் என்னோட கதையை கேட்டீங்க, இப்போ எனக்கு எவ்வளோ நட்டமாச்சுன்னு. நான் அந்த ஒரு பட்டா என்ன ரேட்டு கொடுத்தேன், 4,000 ரூபாய்க்கு தான் கொடுத்தேன். அது அரை முகச்சல் பட்டா 4,000 ரூபானாலும் மீதி பட்டா எனக்கு லாஸ் தானேங்க. நீங்கள் அந்த கணக்குப்படி பார்த்தீங்கன்னா இது அந்தளவு ப்ராஃபிட் கிடையாது. ப்ராஃபிட் கிடையாதுனால நாம் ஏன் பண்ணுறோம்னா நமக்கு அதில் வந்து ஒரு ஆசைன்னு வச்சுக்கோங்களேன். இந்த கணக்கில் தான் முக்கால்வாசி பேர் கோழி வளர்த்துறது, பட்டா விற்கிறது. நாம் வந்து பணம் ரீதியாக வியாபார ரீதியாக பண்ணால் நாம் வந்து வேறு மாதிரி தான் மெத்தட் ட்ரை பண்ணுவோம். ஸோ உங்களுக்கு பார்த்திங்கன்னா அது லாபகரமாக போகும். நான் இப்போ வரைக்கும் கோழி வளர்த்தி விற்றதில் பணம் ரீதியாக இது வரைக்கும் நான் பண்ணதில்லை. நான் வந்து எப்படி சொல்கிறது, எனக்கு நேம் வாங்கணும்னு யோசித்து கோழி வளர்த்துனதில்லை. என்னோடய லைனேஜ் நேம் வாங்கணும், என்னோடய சேவல் பேர் வாங்கணுங்கிற சொல்லி தான் அந்த காரணத்தை வச்சு தான் நான் கோழியை வளர்த்த ஆரம்பித்தேன். நமக்கு வந்து அது ஒரு ஹாபி மாதிரி இல்லாமல் அது ஒரு ஆசை மாதிரி போயிடுச்சுன்னு வைங்களேன். எத்தனையோ பேர் எதேதோ சொல்லுவாங்க. நம்ம சொந்தக்காரங்க சர்க்கிளே நிறைய பேர் இவன் கோழி மேய்க்கத்தாலாக்கி எதுக்குமே ஆக மாட்டான், இவன் வேலைக்கெல்லாம் போக மாட்டான், அப்படி இப்படிலாம் சொல்லுவாங்க. பட் நாம் அதெல்லாம் கண்டுக்கூடாதுன்னு வைங்களேன். ஏன்னா அந்த சொந்தக்காரங்க வந்து நாளைக்கு வந்து நமக்கு இப்போ ஒரு எமர்ஜென்சினா காசு கொடுக்க போகிறதில்ல. இதே ஒரு எமர்ஜென்சி நீங்கள் ஒரு சேவல் விற்கிறீங்கன்னா அந்த சேவல் உங்களுக்கு 10,000 ரூபா கொடுக்கும். நியாயப்படி பார்த்தா நமக்குலாம் அந்த சேவல் தாங்க தெய்வம். அது நமக்கு செலவுக்கு காசு கொடுக்குதே தவிர நம்ம அப்பா அம்மாவோ இல்லை சொந்தக்காரங்களோ இவங்க நமக்கு காசு கொடுக்க மாட்டாங்க ஒரு அவசரம்னா. ஸோ அதனால் வந்து கோழி வளர்த்துறதெல்லாம் அசிங்கம்னு சொல்லிட்டு தெரியாமல் உங்களுக்கு பிடிச்சா வளர்த்துங்க, இல்லைனா விடுங்க. அடுத்து கோழி வளர்த்துறவங்க, மாடு வளர்த்துறவங்க, ஆடு வளர்த்துறவங்கன்னா கொஞ்சம் அசிங்கமாக பேசாமல் இருந்தாலே கொஞ்சம் நல்லாயிருக்கும்னு வைங்களேன். ஏன்னா அதில் எதுவுமே அசிங்கம் இல்லைங்க. எந்த தொழிலுமே நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அசிங்கம் கிடையாது. எல்லா தொழிலுமே நல்ல தொழில் தான். நாம் நேர்மையாக பண்ணோம், நமக்கு பிடிச்சிருக்கா, அவ்வளோதான் கணக்கு. நம்ம அந்த தொழிலில் நல்ல நிலைமையில இருந்துகிட்டே இருப்போம். கோழியில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, மனசு விடாமல் செய்யணும்னு வைங்களேன். இதுக்கு முன்னாடியே நம்ம கட்டுத்தரையில் ஒரு நல்ல பாம்பு ஒன்று வந்துச்சு. அது ஒரு டைம் வந்து பழகிடுச்சுன்னா இந்த ஆகாவளி நல்ல பாம்பு மட்டும் வந்துக்கிட்டே இருக்கும்னு வைங்களேன். எதுக்கு வந்தது, எதுக்கு கோழியை கொண்டுச்சுனே தெரியாமல் கிட்டத்தட்ட ஒரு 25 கோழி கொண்டு போடுச்சு. அதுதான் எனக்கு பயங்கரமான லாஸ். நான் அதில் மனசே விட்டுட்டேன். பட் இருந்தாலும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே வளர்த்தி திருப்பியும் கொண்டு வந்து இப்போ இந்த நிலைமைக்கு நிற்கிறேன்னா அதுவே பெரிய விஷயமா தான் இருக்குது. ஸோ அந்த மாதிரி நிறைய லாஸ் வரும், எல்லா ஃபீல்டுலேயுமே லாஸ் வருங்க. அதெல்லாம் நீங்கள் மனசில் எடுத்துக்காமல் திருப்பியும் உங்கள் உழைப்பை போட்டு கரெக்டான ரிசல்ட் எடுங்க. வேறு ஏதாவது வீடியோ வேணுனாலும் கமெண்ட் பண்ணுங்கள், அதை பற்றி ஒரு வீடியோ போட்டுடலாம். Thanks for வாட்சிங்.